அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும் அது முடிந்த பின்னாலும் பேச்சு இருக்கும் உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும் அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும் கடமை எனது கடமை கடமை எனது கடமை அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும் அது முடிந்த பின்னாலும் பேச்சு இருக்கும் உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும் அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும் கடமை எனது கடமை கடமை எனது கடமை பதவி போது பணிவு வர வேண்டும் துணி வர வேண்டும் தோளம் பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோளம் அன்பே உன் அன்னை அறிவே உன் தந்தை உலகே உன் கோயில் ஒன்றே உன் தேவன் மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும் அது முடிந்த பின்னாலும் பேச்சு உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும் அந்த ஊருக்குள் எனக்கு பேர் இருக்கும் கடமை எனது கடமை கடமை எனது கடமை வாழை போல பூமி முகம் பார்க்கும் கோளை குணமாற்றும் தோளம் நாளை உயிர் போகும் என்று போனாலும் கொள்கை நிறைவேற்றும் தோளம் அன்பே உன் அன்னை அறிவே உன் தந்தை உலகே உன் கோயில் ஒன்றே உன் தேவன் மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும் உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும் அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும் கடமை எனது கடமை கடமை எனது கடமை